போற்றி ஓம் நம சிவாய.
இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். ஆய்ந்த இன்பம் வாய்ங்குளம் நிறைய சாந்தைய தம்பதம் எந்து கருத்தே. நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ. ஓவை உள்வாங்கி ஓசை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகிறோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கப் பெருமானை எண்ணி உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, ஆவணி திங்கள் இருபத்தி ஐந்தாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் பத்து செவ்வாய்க்கிழமை ஏழாம் பிறை இரவு ஏழரை மணி வரை, அனுசம் விண்மீன் மாலை ஐந்தரை மணி வரை. இன்று குலச்சிறை நாயனார் குரு குருபூசை.
அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது திருக்குறள். இகலெதிர் சாய்ந்து ஒழுக வல்லார் யாரே மிகலூக்கும் தன்மையவர். ஆவணித்திங்கள் அரிமா வடிவ சிம்ம வீடு எருக்கத்தம்புலியூர் முதலாம் திருமுறை. வீரார் முளையாலைப் பாகம் மிக வைத்தே சீராவரு காலன் சினத்தை அழிவித்தான் ஏரானிரு கத்தம்புலியூர் இறையானை வேறா நினைவாரை விரும்பாவினைதானே. செவ்வாய்க்கிழமை திரு புள்ளிருக்கு வேலூர் ஆறாம் திருமுறை. மின்னுருவை விண்ணகத்தில் ஒன்றாய் மிக்கு வீசுங்கால் தன்னகத்தில் இரண்டாய் செந்தி தன்னுருவின் ஒன்றாய் தாழ்புழலின் நான்காய் தரணிதளத்தஞ்சாகி எஞ்சா தஞ்ச மண்ணுருவை வான்பவளக் கொழுந்தை முத்தை வளரொளியை வயிரத்தை மாசொன்றில்லா பொன்னுருவை உள்ளிருக்கு வேலூரானைப் போற்றாதே ஆற்ற நாள் போக்கினேனே. குலச்சிறை நாயனார், வான்மீகர், கேரணம் மருதாசல சுவாமிகள், பூசலார் நாயனார், நாதமுனிகள், உளுந்தூர் சங்கரலிங்க சுவாமிகள், காஞ்சி சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகள், முதல் ஞானியார் சுவாமிகள், வரவை மௌனானந்த சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருவிடைமருதூர், திரு ஒற்றியூர், நீடூர், திருப்புனவாசல் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய பனை வடிவ அனுசம் விண்மீன் ஏழாம் திருமுறை. குற்றமொன்றடியாரிலரானால் கூடுமாறுதனைக் கொடுப்பானை கற்ற கல்வியிலும் இனியானை காணப்பேணுமவர்க்கு எளியானை முற்ற அஞ்சும் துறந்திருப்பானை மூவரின் முதலாயவன் தன்னை சுற்றும் நீள்வயல் சூழ்திரு நீடூர் தோன்றலைப்பணியா விடலாமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் தோத்திரம் பதினைந்து. மாறாய ஓரைந்து புலன்வழி மாய்ந்து நெஞ்சை நீரார் திருமேனியா உன்கண் நிறுத்த மாட்டேன் ஏறாத பவக்கடல் ஏறவும் எண்ணினைந்தேன் கூறாயனது எண்ணம் எவ்வண்ணம் கைகூடுமன்றே.
கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. நெஞ்சம் உமக்கு இடமாக வைத்து உன்னை எப்பொழுதும் நினையாத நிலையகற்றி தஞ்சம் என நாவரசர் தரும் ஞானத் தமிழ் மறையின் வழிபாட்டால் தழைக்க வேண்டும். நெஞ்சமுது ஆக்கிய திறமை நமசிவாயத்திற்கு உளது என்று நாளும் மோதி வஞ்சமனப் புலன் வழியில் செல்லாமல் சாந்தலிங்கர் மலரடியை வாழ்த்துவோமே என ஓதி துதித்து வணங்கி உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே உடல்நலம், நீழாயுள், நிறைசெல்வம், உயர்வுகள், மெஞ்ஞானம், கல்வி, ஒழுக்கம், கடமை, ஈகை, தன்னம்பிக்கை, தொண்டு இவற்றில் மேலோங்கி வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடல்நிலையினர், அடுத்த பணியினர், வாக்கா வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்கள் அனைத்தையும் நல்க இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் மரியா அல்வீனா சுகன்யாவின் சித்தி சகாயமேரி, லூர்து மேரி இனக்கா மைதிலி, செல்வியின் தோழி சாந்தா, வணிகவியல் பிரியதர்ஷினி ஆகியோரும் மணநாள் காணும் ஏஎஸ்ஏ மருதுகேசன் சண்முகப்பிரியா இணையர்கள், அன்னூர் ரஞ்சித் தாமினி இணையர்கள், இலக்கியவியல் பிரேம்குமார் அண்ணா அண்ணி பிரவீன்குமார் பிரீத்தா இணையர்கள், பிரேம்குமாரின் பெற்றோர் ராஜன் சீலா இணையர்கள், கோவை பிரபாகரன் கார்த்திகா தேவி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணர்வுடையோரும் நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய.
நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. வையம் நீடுக மாமழை மன்னுக மெய் விரும்பிய அன்பர் விளங்குக சைவ நன்னெறி தழைத்தினி தொங்குக தெய்வவின் திருநீறு சிறக்கவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாலிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளைய போற்றி, கைல மலையானே போற்றி போற்றி. தன்கடன் ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்கின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.